பல்வேறு கண்டங்களில் காணப்படக்கூடிய பெரிய பூனைகளின் புவியியல் பரவல் தன்மைகளை பார்க்கலாமா? வாங்க. புவியியல் காலநிலைகள் மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உலகில் வந்து வாழ முக்கிய பெரிய பூனை இனங்களில் வளர்ச்சியும் ஆதிக்கமும் ஒவ்வொரு கண்டங்களுக்கும் பிரதேசங்களுக்கும் வேறுபடுகிறது. உலகில் உள்ள பனி பிரதேசங்கள் தொடங்கி சதுப்பு நிலங்கள், வெப்பமண்டல காடுகள், புல்வெளி பிரதேசங்கள், மழைக்காடுகள், வறண்ட நில பகுதிகள் மற்றது பார்த்தீங்கன்னா ஊசி இலை காடுகள் வரை பெரிய பூனைகளின் புவியியல் பரவல்கள் பரந்தும் விரிந்தும் காணப்படுகிறது. அப்படி ஒவ்வொரு பிரதேசங்களில் மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்ற பெரிய பூனை இனங்கள்ல புவியியல் பரவல்களின் இடங்களையும் தன்மையையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிங்கங்கள். அதாவது சிங்கங்களின் புவியியல் பரவல்கள் வந்து பெரும்பாலும் வெப்பமண்டல காடுகள் மற்றது புல் பிரதேசங்களை சுற்றியே வந்து அமைந்திருக்கும். ஆசிய மற்றது ஆப்பிரிக்கா கண்டங்களில் தான் சிங்கங்களின் எண்ணிக்கையானது அதிகமாக காணப்படுகிறது. ஆப்பிரிக்க சிங்கங்களின் துணை குடும்பமாக கருதப்படக்கூடிய ஆசிய சிங்க இனமானது பார்த்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிய பகுதிக்கு இடம்பெயர்ந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆசிய சிங்கங்களின் தாயகமாக இந்தியாவை வந்து பிரதானமாக காணப்படுகிறதுன்னே சொல்லலாம். கடந்த 10 ஆண்டுகளில் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கையானது 70.36% அதிகரித்துள்ளதாம். இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் உள்ள கிர் தேசிய வனவிலங்கு சரணாலயத்தில் தான் ஆசிய சிங்கங்கள் பார்த்தீங்கன்னா காணப்படுகிறதா. இப்போது வரை இந்தியாவில் மட்டுமே 2025 வந்து கணக்கின்படி 891 ஆசிய சிங்கங்கள் இருக்கிறதா. ஆசிய சிங்கங்களை விட ஆப்பிரிக்க சிங்கங்களின் எண்ணிக்கையானது தற்போது 40% வந்து குறைந்து காணப்படுகிறது. மற்றது புலிகள். புலிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சதுப்பு நில காடுகள், புல்வெளிகள் மற்றது மலைக்காடுகளில் காணப்படுகிறது. அதாவது புலிகளின் புவியியல் பரவலானது இந்திய துணைக்கண்டம் மற்றது இந்தோ சீன தீபகற்பம், சுமத்ரா தீவுகள் மற்றது உருசியாவின் வந்து கிழக்கு பகுதிகள் மற்றது வடகிழக்கு சீனா ஆகிய இடங்களில் மட்டுமே காணப்படுகிறது. உலகளவில் பார்த்தீங்கன்னா புலிகளின் வாழ்விட பரவல்கள் வந்து இந்தியாவில் மட்டுமே அதிகமாக காணப்படுகிறது. இந்திய துணைக்கண்டம் மற்றது வந்து தென்கிழக்கு ஆசியாவில் காணப்படுகின்ற வெப்பமண்டல இலையுதிர் காடுகளே வங்காள புலிகளுக்கு உகந்த வாழ்விடமாக இருக்கிறதாம். சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டின் கணக்கின்படி தான் இந்தியாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 3167 புலிகள் இருக்கிறதாம். இது கடந்த 4 ஆண்டுகளில் வந்து 6.7% அதிகரிப்பை வந்து காட்டுகிறது. அதே போல் ஆமூர் புலிகள், சைபீரியன் புலிகள் பனி பிரதேசங்களையும் வாழ்கிறது. அடுத்தது வந்து சிறுத்தைகள். பெரிய பூனை குடும்பத்தில் நான்காவது பெரிய பூனையாக சிறுத்தைகள் வந்து அறியப்படுகிறது.
சைபீரியா முதல் தென்னாப்பிரிக்கா வரையிலையும் கிழக்கு மற்றது தெற்கு ஆசியா மற்றது ஆப்பிரிக்கா பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா சிறுத்தைகளின் பரவல்கள் வந்து காணப்படுகிறது. இப்போது வாழ்விட இழப்பு, வேட்டையாடுதல் போன்ற அச்சுறுத்தல்களால தான் இதன் எண்ணிக்கை வந்து தற்போது கணிசமாக குறைந்து கொண்டே வருகிறதா. சிறுத்தைகள் பிரதானமாக ஆப்பிரிக்கா பிரதேசங்களில் அதிகமாக காணப்படுகிறது. தற்போது பார்த்தீங்கன்னா பரவலாகவும் சிறிய எண்ணிக்கையிலும் வந்து இந்தோனேசியா, இலங்கை, இந்தியா, சீனா மற்றது மலேசியா போன்ற நாடுகளையும் காணப்படுகிறது. மற்ற பூனைகளை விட வேகத்தில் மிக வேகமாக ஓடக்கூடியவை அப்படின்னு சொன்னால் அது சிறுத்தைகள் தானா. மேலே சொன்ன நாடுகளை ஒப்பிடுகையில் வந்து இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. அதே போல பனிச்சிறுத்தைகளின் பரவல்கள் இமயமலை மற்றது ஆசியாவில் காணப்படுகின்ற பனி பிரதேசங்களில் காணப்படுகிறது. இன்றைய ஹிஸ்டரி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஹிஸ்டரியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.